நீங்கள் கேட்ட வரத்தை அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவர் என் அப்பன் முருகர். நீங்கள் ஒரு விஷயத்தை கவனித்து பாருங்கள். சஷ்டியில் விரதம் இருந்து குழந்தை பிறந்தவர்கிட்ட கேட்டு பாருங்கள், அந்த குழந்தை வந்து எந்த நாளில் பிறந்துச்சுன்னு. அதாவது அந்த குழந்தை வந்து ஒன்று செவ்வாய்க்கிழமையில பிறக்கும், இல்லாட்டி பரணி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கிருத்திகை, கார்த்திகை, இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த நாள்களில் தான் அந்த குழந்தை வந்து பிறந்திருக்கும். அதனால் எப்பயுமே கடவுள் வந்து உங்கள் கூடயே இருக்கிறாரு, முருகர் வந்து உங்கள் கூடயே இருக்கிறாருன்னு உணர்த்துவார். நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்கள். சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பிறந்தவங்ககிட்ட நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், அவங்க வாயாலே சொல்லுவாங்க, முருகர் அருளோட பரிபூர்ணமாக வந்து அந்த குழந்தை பிறந்திருக்கும். முருகருக்கு உரிய நாளில் தான் அந்த குழந்தை வந்து.